உங்கள் அனைவருக்கும் காந்தி ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். காந்தியடிகளை பற்றிய 20 முக்கிய செய்திகளோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். காந்தியடிகளின் இயற்பெயர் மோகன்தாஸ் கரம்சந்தி காந்தி என்பதாகும். இதில் காந்தி என்பது அவரின் குல வம்சத்தின் பெயராகும். காந்திஜி எழுதிய புத்தகங்களில் முக்கியமானது ஆல் மென் ஆர் பிரதர்ஸ் என்ற புத்தகமாகும். காந்திஜியை ஊக்கப்படுத்திய 2 புத்தகங்களில் சிவரன் பித்ரி பக்தி மற்றும் ஹரிச்சந்திரா என்பதாகும். காந்திஜியின் விருப்பமான பசனை வைஷ்ணவ ஜன்தோ என்பதாகும். தாய் வழி கல்வியே சிறந்தது. பள்ளியிலும் வீட்டிலும் குழந்தைகளின் மனம் ஒன்றுபடுவது தாய்மொழியே அன்றி வேற்றுமொழி ஆகாது. குழந்தைகளின் மென்மையான மனதை புண்படுத்தும் விரோதத்தன்மை கொண்டது வேற்றுமொழி கல்வி என்கிறார் காந்தியடிகள். சுய சிந்தனை பற்றி காந்தியடிகள், ஓர் இனம் தேசியமாக வேண்டுமெனில் அந்நிய மோகம் கூடாது, அடுத்தவர் பாகுபாடு கூடாது, தன்னை பற்றிய தெளிவான சிந்தனை இல்லாத மனம் நல்ல விதையாகாது. எனவே சுய சிந்தனையே பொது வாழ்வை கற்றுத்தரும் என்கிறார் மகாத்மா. மேலும் தொழில் புரட்சி என்பது கைத்தொழிலை மறந்து போகச் செய்வது அல்ல என்றும், அவ்வாறு செய்ய தொழிற்புரட்சி வளர்ச்சியாகாது, வீழ்ச்சியே என்கிறார். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒற்றுக்கொள் என்கிறார். தான் கண்ட அகிம்சையாக காந்திஜி அவர்கள் கூறுவது சத்தியமும் சமாதானமும் சகிப்புத்தன்மையுமே நான் கண்ட அகிம்சை என்கிறார் மகாத்மா. மகாத்மா என்ற பட்டத்தை வழங்கியவர் ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள். தேச தந்தை என்ற பட்டத்தை வழங்கியவர் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள். பெற்றோர்கள் தன் பிள்ளைகளை திடமான மனதுடனும் ஆரோக்கியமான உடல் நலனுடனும் ஒழுக்கத்தின் உணர்வுடனும் எந்த ஒரு செயலிலும் ஈடுபட தயார் செய்தல் வேண்டும் என்கிறார் காந்திஜி அவர்கள். பாரத தேசத்தின் பண்டிகை நாட்களும் இந்திய தேசத்தின் சுதந்திர போராட்ட தியாகிகளின் பிறப்பும் இறப்பும் ஓர் விடுமுறை நாளாக மக்கள் மனநிலையில் பதிந்ததை எண்ணி காந்திஜி வேதனையடைகிறார். இதனை மக்களும் மாணவர்களும் மாற்றி தியாகிகளை தேடுங்கள், வழிபடுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள் என்கிறார் மகாத்மா. இந்தியா கற்பர் கூட்டம், சுகாதாரமற்ற அழுக்கர்கள் கூட்டம், ஆடு மாடு கோழிகள் மற்றும் கோயில்களுடன் வாழும் அறிவற்ற கூட்டம், விஞ்ஞானம் அறியாத வீணர்கள் கூட்டம் என்று அந்நியர்கள் நம்மை நோக்கி கூறிய வார்த்தை கணைகளுக்கு எளிமையும் அகிம்சையும் நேர்மையும் எங்கள் இந்திய திருநாட்டின் மேன்மையான பண்புகள் என்று கூறி வழிகாட்டியாக வாழ்ந்து காட்டியவர் மகாத்மா காந்தியடிகள். நாளை இறந்து போவீர்கள் என்பதை உணருங்கள். இன்று வாழும் நீங்கள் உண்மையாக வாழுங்கள், என்றும் வரலாற்றில் வாழ்வீர்கள் என்கிறார். மனிதனாக பிறந்த உயிர்கள் யாவும் மனிதர்கள் இல்லை, மனிதாபத்துடன் வாழும் மனிதர்களே மனிதர்கள் என்கிறார். பெருகி பரவும் பிழைகள் யானது உண்மைகளை அழித்து விடாது. ஓரமாக கிடந்தாலும் உண்மை என்றும் பிழைகள் ஆகாது. நல்லோருக்கு பொழியும் மழையே நாட்டிற்கு பொழியும் மழை என்பதை உணருங்கள் என்று நம்மை ஊக்கப்படுத்துகிறார். பெண்களை பலவீனமானவர்கள் என்று அழைப்பது பொருத்தமற்றது. பலவீனம் என்பது ஓர் செயலின் தன்மையின் செயலாக்கத்தை பொறுத்தது. அது ஓர் பாலினமோ எளியோருக்கான தன்மையோ கிடையாது. பலம் என்பது ஆண்மை கிடையாது, பக்குவம் என்பதே மேன்மை தரும் என்கிறார் மகாத்மா. ஒரு தேதி ஒரு மணி நேரம் ஒன்றாக கூடுவோம். இந்திய திருநாட்டின் காந்திஜி போல் வாழ்ந்து காட்டுவோம். சுத்தம், சுகாதாரம், சுற்றுப்புற காவலராக பணிபுரிந்து வாழ்வோம் வாருங்கள். காந்திஜி பற்றி பேசும்போது காமராஜர் பற்றி பேசாமல் இருக்க முடியுமா? காமராஜரை பற்றி காந்திஜி அவர்கள் சொன்னது, தலைமையில் உள்ளவர்களின் நடத்தை ஒன்றுதான் பொதுமக்களிடம் நற்பலனை உண்டாக்கும். அந்த வகையில் காமராஜர் ஓர் ஆதர்ஷன புருஷர் ஆவார் என்கிறார் காந்திஜி. காந்தி ஜெயந்தி அன்றைக்கு மதுவிலக்கு அறிவிக்கப்படுவது ஏன்? காரணம், 75% குழந்தைகள் குற்றவாளியாக இருப்பதற்கு காரணம் அவர்களின் பெற்றோர்கள் குடிகாரர்களாக இருப்பதே என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறார் மகாத்மா. அதன் நினைவுகார்த்தமாக காந்திஜி பிறந்த தினத்தில் ஒரு நாள் மதுவிலக்கு அறிவிக்கப்படுகிறது. நன்றி.